தன்னே நானே நானண்ணா தன்னம் தானே நன்னே நானே நன்னம் தானே நானண்ணாம். செய்தார் பாலம் கேட்டிடும் நல்ல தேரது செய்ய அந்த பவளம் எங்கே விளைகிறது சொல்லும் வாங்கியே. செய்தார் தூரம் என்னவோ அடி சொல்லும் வாங்கியே நம துரிதமுடன் நம் வனத்தை சென்று பார்க்கலாம். செய்தார் தெற்கே நல்லா வெகு தூரமாமணி அந்த தென்கடலுக்கு அப்புறத்தில் செல்ல வேண்டுமே. செய்தார் எத்தனை தூரம் அங்கே இருக்குமாமணி நல்லா ஏந்திலேயே அந்த காட்டின் விவரம் சொல்லுவேன். செய்தார் ஏழு சமுத்திரம் அங்கே தன்னை கிடந்தால் நீங்கள் இன்பமுடன் காணலாமே பவள காட்டையே. செய்தார் அப்படி என்றால் நல்லா பாங்கிமார்களே நீங்கள் இக்கணமே அங்கு சென்று எடுத்து வாருங்கள். செய்தார் அங்கு போகவே நீங்கள் ஆகலாமணி அந்த வனத்தில் வண்டுகள் எல்லாம் கொட்டி தென்னுமே. செய்தார் கும்பல் கும்பலா எங்கே வருவதாமணி அந்த கோடி வண்டுகள் கூட்டமாக கொட்டி தின்னுமே. செய்தார் தலன நானே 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 நானண்ணா தன்னம் தானே நன்னே நானே நன்னம் தானே நானண்ணா. தாந்தை.
தகதிகளோம் திகதிகளோம் தாதா தைய தைய தோம் தை.